இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடுறதுக்காண்டி நான் வந்து திருநெல்வேலி, அதாவது என் சொந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்கேங்க. சொந்த ஊரில் போயிட்டு காலையில் பொங்கல்லாம் வச்சுட்டு என் மனைவி ஊருக்கு போவோம். அப்படி போகும்போது அவங்க குலதெய்வமான தலவாணி முத்து சாஸ்தா கோவிலில் பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறது அவங்க வழக்கம். வருஷம் வருஷம் பொங்கலுக்கு இப்படி பண்ணுறது வழக்கம். ஸோ அந்த சாமியோட வரலாறை பற்றி நான் நானும் நாலு பேர்கிட்ட கேட்டுக்கிட்டேன். அதை தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? கருவேலம்பாடு, அதாவது அந்த ஏரியாவில் வந்துட்டு மிகப்பெரிய பணக்காரங்க புதியவன் நாடார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ரொம்ப செல்வ செழிப்பான ஆள். அப்போவே அந்த காலத்தில் சுமார் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு முந்நூறு ஏக்கர் அளவில் வந்துட்டு அவர் நிலம்லாம் வச்சு விவசாயம் பார்த்து நல்லா பனை மரம்லாம் வச்சு பனை மரம் நிறையா மாடுகள்லாம் வச்சு இருந்திருக்காருங்க. அவர் எப்பேற்பட்ட பணக்காரராக இருந்தாலும் நாலு பேருக்கு உதவணும் அப்படின்றக்காண்டி பசின்னு வர்ற ஏழைகளுக்கு பால், மோர், ஸோ அவங்களால அவ்வளோதான் மாடு வச்சுருக்கனால அதை வந்துட்டு எல்லாத்துக்கும் தானமாக கொடுத்துட்டே இருந்திருக்காரு. என்ன தான் தானம் கொடுத்தாலும் இறைவன் கொடுக்க வேண்டிய ஒரு செல்வமானது அவங்ககிட்ட இல்லை, அதாவது குழந்தை பேர் அவங்ககிட்ட இல்லை. இதனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு நாள் திடீர் அப்படின்ட்டு அவங்களோட மாடு எல்லாமே காணாமல் போயிடுது. மாடு காணாமல் போன உடனே அப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் அப்படி பதறி போயிடுறாங்க. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது மாதிரி இருந்து எல்லா மாடுமே போயிடுச்சு அப்படின்னு ஒரு பதட்டத்தில் குறி சொல்கிற கோடாங்கியை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னப்பா என் மாடு பூரா அப்படி காணாமல் போயிடுச்சு, என் மாடு காணாமல் போன நேரம் என்னோடய சொத்து சோகம் எல்லாமே அப்படியே காணாமல் போய்கிட்டே இருக்குதே, இதுக்கு ஏதாவது முடிவு இருக்கா, இது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நகனை அப்படின்ற ஊரில் வந்து தலவாணி முத்து சாஸ்தா அப்படின்னு ஒரு சாமி இருக்கார். அவரோ அவரோட கோயில் கூடையில் போட்ட படப்பு சாப்பாடு படப்பு இலை எல்லாமே உன்னோட மாடு சாப்பிட்டு அலங்கோலம் பண்ணிருச்சு, அந்த சாமியோட விளையாட்டு தான் இது, இதனால் நீங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் வந்து அந்த சாமியை அங்கேருந்து பிடிமண்ணாக எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு வழிபாடு பண்ணுங்க, உங்கள் குடும்பத்தை நல்லா வழி செழிப்பாக வாழ வைப்பார் அப்படின்னு சொன்னதுனால அங்கேருந்து பிடிமண்ணை கொண்டு வந்து புதியவன் நாடார் இங்கே வச்சுருக்காரு. வச்சு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அந்த அவரோட வாரிசு பின்னாடி வர வாரிசுகள் எல்லாம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வாரிசு இருக்காங்கன்னா நாற்பது ஐம்பது பேருமே வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் கோவில் விழா கொடை நடத்தி கிடா வெட்டி கனியானம் வச்சு தலவாணி முத்து சாஸ்தா வேறு யாரும் இல்லைங்க, நம்ம சுடலையோட மறு உருவம் தான் சுடலமா. அந்த கோவிலில் வந்துட்டு சுடலமாடன்லேருந்து இருபத்தி ஓரு தெய்வங்கள் வச்சு கும்பிட்றாங்க. என்னதான் இருபத்தி ஓரு தெய்வங்களுக்கும் சுடலமாட சாமி தான் மூத்தவராக இருந்தாலும் இந்த கோவில் வந்துட்டு மூலஸ்தானமாக இருந்தது வந்து நகனை அப்படின்னு ஒரு ஏரியா. அங்கேருந்து பிடிமண்ணிட்டு வந்தோடனே அந்த ஊர் சாமி வந்து தலவாணி முத்து சாஸ்தா சாஸ்தான்றனால சுடலமாடனை வெளியே பூடமாக வச்சு சுடலமாடன் கூட இருபத்தி ஒரு பூடம் வச்சுருக்காங்க. மாடன், மாடத்தி, சுடலை, வண்ணார மாடன், வண்ணார மாடத்தி, இன்னும் நிறைய இருந்துச்சுங்க. அது எப்படி சொல்கிறது, வீடியோ பேசுனால வந்துட்டு நான் சன் சரியாக என்னால் சொல்ல முடியல. நிறையா இருந்துச்சு. சுடலமாட சாமியெல்லாம் அப்படியே குதிரையில் அழகாக சூப்பராக வச்சுருந்தாங்க. அது போக எப்படி சொல்கிறது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அந்த கோயிலோட வரலாறு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அரைகுறையாக வளரியிருக்கேன். பட் இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக விசாரிச்சுட்டு இன்னொரு வீடியோ முழு வீடியோவாக ஒரு பத்து நிமிஷம் தெளிவாக பேசி போடுறாங்க, சரிங்களா? அண்ட் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். திக்கிக்கிட்டு இருக்கேன், திணறிக்கிட்டு இருக்கேன், வீடியோ பேச தெரியாமல். கூடிய சீக்கிரத்தில் நல்லா பேசி உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோவாக கொடுப்பேன். அண்ட் நான் சக்தி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.